தேனி ரயில் நிலையம் எதிரே உள்ள தேனி விளையாட்டுக் கழக வளாகத்தில் செயல்பட்டு வரும் நூலகத்தில் பயின்று அரசு போட்டித் தேர்வு எழுதி பல்வேறு துறைகளில் பணி நியமனம் பெற்ற 102 நபர்களுக்கு டிசம்பர் 1ஆம் தேதி மாலை 7 மணி அளவில் பாராட்டு விழா நடைபெற்றது. தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சிவபிரசாத் பங்கேற்பு. தேனி ரயில் நிலையம் எதிரே செயல்பட்டு வரும் தேனி விளையாட்டுக் கழகத்தின் வளாகத்தில் உள்ள இலவச பயிற்சி பயிலகத்தில் பயின்று பல்வேறு அரசு பயிற்சி போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற்று மத்திய மாநில அரசுகளில் பல்வேறு துறைகளில் பணியில் சேர்ந்த 102 நபர்களை பாராட்டும் விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு தேனி விளையாட்டுக் கழக தலைவர் கருணாகரன் தலைமை வகிக்க, செயலாளர் கதிரேசன் முன்னிலை வகிக்க, துணைத் தலைவர் கணேஷ் வரவேற்புரையாற்ற, தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சிவபிரசாத் மற்றும் அவரது மனைவி மருத்துவர் அர்பிதா சிவபிரசாத் சிறப்பழைப்பாளர்களாக கலந்து கொண்டு 102 நபர்களை பாராட்டி அவர்களுக்கு மெடல் வழங்கி கௌரவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் தேனியில் செயல்பட்டு வரும் நலம் மருத்துவமனை நிர்வாக இயக்குனரும் மருத்துவருமான ராஜ்குமார் மற்றும் வனிதா ராஜ்குமார், மருத்துவர்கள் கருணாநிதி, மோகனசுந்தரம், விநாயகா பெயிண்ட்ஸ் தொழிலதிபர் பிரபாகரன், தொழிலதிபர் குமரேசன் மற்றும் தேனி விளையாட்டுக் கழக பொருளாளர் நாகராஜன் உள்ளிட்ட தேனி விளையாட்டுக் கழக நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் மற்றும் உறுப்பினர்கள், பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், தன்னார்வலர்கள் என ஏராளமானோர் இந்த பாராட்டு விழா நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.